வணக்கம். இப்போ நம்ம பார்க்கக்கூடியது டெல்லி சுல்தானியர்களின் காலவரிசையை பார்க்க போகிறோம். இதுக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா குப்தர்களுடைய மூணு வீடியோக்கள் போட்டிருப்பேன், ஓகேங்களா? குப்தர்களுடைய இந்த மூணு வீடியோவும் ரொம்ப இம்பார்ட்டண்டானது. அதை பார்த்தாலே போதும், உங்களுக்கு குப்த வரலாறு முடிச்சிடும், ஓகேங்களா? இப்போ அடுத்து இருக்கக்கூடிய ஹிஸ்ட்ரியில் இருக்கக்கூடிய முக்கியமான டாபிக் பார்த்தீங்கன்னா இந்த டெல்லி சுல்தான்கள். டெல்லி சுல்தான்கள் ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டண்டானது. இதில் நிறைய கேள்விகள் ரிப்பீட்டடாக வந்துக்கிட்டே தான் இருக்குது, ஓகேங்களா? சரி, ஃபஸ்ட்டு இருக்கக்கூடியது இல்பாரி மரபு அப்படிம்பாங்க, இல்லைன்னா அடிமை வம்சம் அப்படிம்பாங்க. அதாவது இந்த முகமது கோரி அப்படிங்கிறவர் ஆட்சி செய்வார். அவர் வந்து இங்கே நிறைய கொள்ளையடிக்கிறது தான் ஒரு மேக்ஸிமம் பார்த்திங்கன்னா இங்கே இருக்கக்கூடிய பொருட்களை கொள்ளையடிச்சிட்டு போயிடுவார் அவர் ஏரியாவுக்கு. கோரிங்கிற ஏரியா அவரோட ஏரியா, ஓகேங்களா? அங்கே போயிடுவார் இவர். அதில் வந்து பார்த்திங்கன்னா அவருக்கு ஒரு அடிமை இருப்பார். அவரை இங்கே வந்து அமர்த்திட்டு போயிடுவார், ஓகேங்களா? அவர் போனோடனே இறந்துடுவார். அப்படி அவர் அடிமையாக வச்சுருந்தவர் தான் குத்புதீன் ஐபக், ஓகேங்களா? அவர் தான் இந்தியா பகுதிகளை, அதாவது பாகிஸ்தானில் இருக்கக்கூடிய லாகூர் அந்த ஏரியா எல்லாத்தையும் ஒரு ஆட்சி செஞ்சிட்ருப்பார். அவர் தான் வந்து குத்புதீன் ஐபக், முதல், அதாவது சுல்தானியர்களின் முதல் ராஜா அப்படின்னு சொல்லுவாங்க, ஓகேங்களா? குத்புதீன் ஐபக் அப்படின்னு சொல்லலாம். அதுக்கு அடுத்தது பார்த்திங்கன்னா இவருக்கு அடுத்து வர்றவர் தான் சம்சுதீன் இல்துமிஷ் அப்படிங்கிறவர். இல்துமிஷ்க்கு அடுத்தது, அதாவது ம இவரோட மருமகன் சொல்லுவாங்க, சுல் சம்சுதீன் இல்துமிஷ். இல்துமிஷ்க்கு அடுத்தது வந்து ரசியா சுல்தானா, அதாவது இல்துமிஷோடைய மகள், ஓகேங்களா? மகள். அடுத்தது நசுருதீன் முகமதுன்னு ஒருத்தர் வருவாங்க. நசுருதீன் முகமதுங்கிறது அந்தளவுக்கு ஃபேமஸாக இருக்க மாட்டார். அதுக்கு அவரை இது பண்ணிட்டு தான் வந்து பால்பன் வருவார். பால்பன் ரொம்ப ரொம்ப இந்த பைபோஸ் முறை நிறைய ஸ்கீம்ஸ்லாம் கொண்டு வருவார். அவரை பற்றி நம்ம டீட்டெயிலாக பார்க்கலாம். பால்பன்னு இதில் மூணு பேரும் ரொம்ப முக்கியமானவங்க. ஃபஸ்ட்டு குத்புதீன் ஐபக்கு, ஏன்னா அந்த குதுப் மினார் அப்படிங்கிற இதை இது பண்ணுவார். அடுத்தது இல்துமிஷு அந்த குதுப் மினாரை முடிப்பார் அப்படின்னு சொ படிப்போம். அடுத்தது பார்த்திங்கன்னா ரசியா சுல்தானா, ஏன்னா முதல் பெண் சுல்தானா அப்படின்னு சொல்லக்கூடியவங்க இவங்க தான். அதே போல் அடுத்து வரக்கூடிய பால்பன், ஓகேங்களா? பால்பன் மூணு முக்கியமானவர். இந்த மூணு பேரும் ரொம்ப இம்பார்ட்டண்டானவங்க. ஏன்னா இவங்க நிறையா ஸ்கீம்ஸ்லாம் கொண்டு வந்துருப்பாங்க. அது என்னென்ன பண்ணியிருப்பாங்க அப்படிங்கிறத நம்ம பார்த்துக்கிறது ரொம்ப இம்பார்ட்டன்ட். அதுவும் பால்பன் கடைசியாக வரவரும் ரொம்ப இம்பார்ட்டன்ட். அடுத்தது கடைசியாக அந்த நம்ம பால்பனோட பேரன் கைகுபாதுன்னு இருப்பாங்க. அவர் வந்து இது பண்ணிடுவாங்க. அது பண்ணிட்டு தான் கடைசியில் பார்த்திங்கன்னா கில்ஜி வம்சம் வரும். கில்ஜி வம்சம் வந்து இந்த இயரை பார்த்துங்க, ஆயிரத்தி இரநூத்தி தொண்ணூறுலேருந்து ஆயிரத்தி முந்நூற்றி இருபது வரைக்கும். அதே போல் இதுக்கு மேலே இருக்கக்கூடிய அந்த இல்பாரி வம்சத்தோடைய இயர்ஸும் பார்த்துங்க, ஆயிரத்தி இரநூத்தி ஆறுலேருந்து ஆயிரத்தி இரநூத்தி தொண்ணூறு வரைக்கும் இருக்கும், ஓகேங்களா? இந்த இயர் அப்படியே பார்த்து வச்சுங்க. அடுத்தது பார்த்திங்கன்னா கில்ஜி வம்சத்தோடைய முதல் அரசர் ஜலாலுதீன் கில்ஜி, ஓகேங்களா? ஜலாலுதீன் கில்ஜி. அடுத்தது அவருக்கு அடுத்து வர்றவர் அலாவுதீன் கில்ஜி. இவங்க ரெண்டு பேரும் ரொம்ப இம்பார்ட்டண்டானவங்க. அலாவுதீன் ஜலாலுதீன் கில்ஜி, அலாவுதீன் கில்ஜி அப்படிங்கிறவங்க.
அடுத்தது துக்ளக் வம்சம், கியாசுதீன் துக்ளக், இது ஃபஸ்ட்டு வரக்கூடியவர். அது ரொம்ப இம்பார்ட்டண்டானது தான். ஆயிரத்தி முந்நூற்றி இருபதுலேருந்து ஆயிரத்தி நானூற்றி பன்னிரெண்டு வரைக்கும் இவங்களோட ஆட்சி காலம் இருக்கும். அது ரொம்ப ஃபேமஸானவர் இந்த முகமது பின் துக்ளக். ஓகேங்களா? நிறைய இவர் வந்து டிரான்ஸ்ஃபார்மேஷன்லாம் பண்ணியிருப்பார். ஆனால் எல்லாமே ஃபெயிலியர் ஆகிடும். டோக்கன் டோக்கன் முறைன்னு சொல்லுவாங்க, அதாவது நாணய இழப்பு முறை சொல்லுவாங்க. அப்புறம் தேவகிரி, அதாவது அவர் வந்து கேபிட்டலே மாற்றுவார், தேவகிரிக்கு மாற்றுவார் டெல்லியிலேருந்து. அந்த ஒரு இதுவாக இருக்கட்டும். அதுபோல் விவசாய கொள்கைன்னு கொண்டு வருவார். அது நிறைய ஃபெயிலியர், அது கொண்டு வர திட்டங்கள் நல்லதுன்னு சொல்லுவாங்க, ஆனால் வந்து நிறைய ஃபெயிலியர் ஆகிடும். அடுத்து படித்தவர், இது இருக்கிறதுலே அதிகமாக நல்லா படித்தவர் அப்படின்னு சொல்லுவாங்க. ஓகேங்களா? முகமது பின் துக்ளக் ரொம்ப இம்பார்ட்டன்ட். அடுத்தது பார்த்திங்கன்னா ஃபெரோசா துக்ளக். ஓகேங்களா? இவரும் கொஞ்சம் நிறையா ஸ்கீம்ஸ்லாம் கொண்டு வர்றார் ஃபெரோசா துக்ளக். ஓகேங்களா? மூணு பேருமே கொஞ்சம் ஓரளவுக்கு படித்து வச்சுக்கிங்க. அடுத்தது சையது வம்சம், கிசிர் கான், ஆயிரத்தி நானூற்றி பன்னிரெண்டுலேருந்து ஆயிரத்தி நானூற்றி ஐம்பது. அடுத்தது முபாரக் ஷா அப்படின்னு முகமது ஷா, அலாவுதீன் ஆலம் ஷா அப்படின்னு இவங்கெல்லாம் ஓரளவுக்கு படிச்சிங்க, அவ்வளோதான், ரொம்ப பெரிய அளவில் இம்பார்ட்டண்ட்டாக இருக்காது. அடுத்தது லோடி வம்சம், கடைசியாக இவங்க வருவாங்க. ஓகேங்களா? ஆயிரத்தி நானூற்றி ஐம்பத்தி ஒன்றுலேருந்து ஆயிரத்தி ஐநூற்றி இருபத்தி ஆறு. அதாவது இப்ராஹிம் லோடியை வந்து, அதாவது இப்ராஹிம் லோடியோட முடியும். இப்ராஹிம் லோடியை வந்து பாபர் பாபர் வந்து தோற்கடிப்பார். ஓகேங்களா? அதை அதனால் அதோட முகலாயர்கள் முகலாயர்களோட இது வந்து ஸ்டார்ட் ஆகும், சுல்தானியர்களோட இது முடிஞ்சு. ஓகேங்களா? இதில் வந்து பகலூல் லோடி, சிக்கந்தர் லோடி, இப்ராஹிம் லோடி. ஓகேங்களா? இவங்க மூணு பேரும் பார்த்து வச்சிங்க. இப்ராஹிம் லோடி கடைசியாக வரக்கூடியது. இதுதான் இந்த சுல்தானியர்களை பற்றி, அதாவது காலவரிசையை படுத்தி கேட்டாங்கன்னா அது கேட்கலாம். அதனால் ஃபஸ்ட்டு இன்ட்ரொடக்ஷன் அதை பார்த்துப்போம். அதுக்கப்புறம் நம்ம ஒன்று ஒன்று பற்றி டீட்டெயிலாக நம்ம அடுத்தடுத்த வீடியோவில் பார்க்கலாம். நன்றி, வணக்கம், thank you.